ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காலேஜில் coolie படத்தோட ப்ரொமோஷன் ஈவெண்ட்டில் lokesh kanagaraj அஜித் சாரை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவர் கூட ஒர்க் பண்ணவும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கான டைம் லைன் ஒர்க் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த காம்போ உருவாகும், அவருக்கான கதையும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதுக்கான ஒர்க் அவுட்டும் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு lokesh kanagaraj சொல்லியிருக்காரு. இப்போ இது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூல கூட ஆங்கர் கேட்ட கேள்விக்கு செம்ம தரமான பதில சொல்லியிருந்தாரு lokesh kanagaraj. அப்படி அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, நீங்க எல்லா ஜென்ரேஷன் ஹீரோஸ் கூடயும் ஒர்க் பண்றீங்க, ரஜினி, கமல் அண்ட் விஜய் இப்படின்னு ஒர்க் பண்ணிட்டீங்க, நெக்ஸ்ட் அஜித் சார் கூட எப்போ ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சார் எனக்கும் அது விருப்பம் தான், அவருக்கான கதையும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், இது ஒரு பத்து மாசத்துக்கு முன்னாடியே பேசப்பட்ட கதை, அண்ட் இப்போ நான் ஒரு பிஸி ஷெட்யூல்ல இருக்கேன், எனக்கான அடுத்த லைன் அப்ஸும் இருக்கு, அதே போல அஜித் சாரும் ரேசிங்ல இருக்காரு, அவருக்கான படங்களும் இருக்கு, இது ரெண்டும் நாங்கள் ஃப்ரீ ஆயிட்டோம்னா கண்டிப்பா எங்க படம் உருவாகும். சுரேஷ் சந்திரா எனக்கு ரொம்பவே தெரியும், அவர் கூட என்கிட்ட கேட்டாரு, என்னப்பா இந்த பக்கம் எப்போ காத்து வீசும் அப்படின்னு கேட்டதுக்கு, சார் அதுக்கு நீங்க தான் முயற்சி பண்ணணும், நீங்க ஓகே சொன்னீங்கன்னா கண்டிப்பா நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு அவர்கிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அதே போல இப்ப இந்த ஈவெண்ட்லயும் lokesh kanagaraj சொல்லியிருக்காரு, அஜித் சார் ரொம்ப பிடிக்கும், சீக்கிரமே படம் பண்ணுவேன் அப்படின்னு. கண்டிப்பா இவங்க காம்போல ஒரு படம் உருவாகணும்ன்றது நம்ம ஏகே ஃபேன்ஸோட கனவும் தான். ஏன்னா lokesh kanagaraj அவரோட எல்சியில கொண்டு வராரோ இல்ல ஒரு ஸ்டாண்டர்லான் பிலிமா எடுக்கிறாரோ, அவரோட ஆக்ஷன் கதைகளத்துல நம்ம அஜித் சாரோட ஸ்டைலை வச்சு எடுத்தா கண்டிப்பா வேற லெவல் பிளாக் பஸ்டர் தான். இப்போ நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்றது ak sixty four அப்டேட்டுக்காக தான். அகைன் ஆதிக் ரவிச்சந்திரன் இன்னும் ஒரு தரமான சம்பவத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லோகேஷ் கனகராஜோட அடுத்த படத்துக்கு எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றதை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.